Back to my channel. இன்றைக்கி நம்ம தக்காளி ரசம் ரசப்பொடியெல்லாம் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ரசம் வைக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி பழம் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை கையாலையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம், இல்லைன்னா மிக்சர் ஜாரில் கொடுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கையாலேயே மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன், இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்து ஹீட் பண்ணிவிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை லோ ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம கையால் மசிச்சு வச்சுருக்க அந்த தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த பூண்டு, மிளகு அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ பச்சை வாசனையெல்லாம் போனதும் இதில் நம்ம புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு ஒரு அரை கப் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை அப்படியே மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு கொதி வர்ற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ரசத்தை கொதிக்க வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நுரக்கட்டி வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ டேஸ்டியான ஒரு தக்காளி ரசம் ரசப்பொடியெல்லாம் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாதத்தோட சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.